அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். குரானில் சொல்லப்பட்ட இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய உயிரினம் நாய். இறைவன் மிக தெளிவாக அத்தியாயம் ஏழு வசனம் நூத்தி எழுபத்தி ஆறுல சொல்றான், மன இச்சையின் பின்னால் ஓடக்கூடிய மனிதன் தொங்க போட்டுக்கொண்டு ஓடுகிற மன இச்சையின் பின்னால் ஓடக்கூடிய மனிதன் நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு ஓடக்கூடிய ஒரு நாய்க்கு சமமா இருக்கிறான் அப்படின்னு. அந்த நாக்கு தொங்க போட்டுட்டு இருக்கிற நாய் எப்படி ஓடும்? நீங்க விரட்டுனாலும் நாக்கு தொங்க போட்டுக்கிட்டே ஓடும், இல்ல நீங்க விரட்டாம சும்மா விட்டுட்டாலும் நாக்கு தொங்க போட்டுட்டே இருக்கும். அதை போல மன இச்சையின் பின்னால் இருக்கக்கூடிய மனிதன் அப்படின்னு இறைவன் இந்த குர்ஆன்ல சொல்றான். அப்போ இந்த நாய் ஏன் நாக்கு தொங்க போட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களையும், நாயினுடைய தன்மைகள் என்ன, ஏன் அல்லாஹ் மன இச்சையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனை இந்த நாயோடு ஒப்பிடுறான், அதுவும் தொங்க போட்டு கொண்டிருக்கிற நாக்குடைய ஒப்பிடுகிறான் அப்படின்னு கேட்கும்போது, நம்ம செய்திகளை சேகரிக்கும் போது பிரமிப்பான பல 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 தகவல்கள் நமக்கு கிடைக்குது. என்னன்னா, பொதுவாவே நாய்க்கு ரெண்டு மோசமான குணங்கள் உண்டு. ஒன்று பொறாமை, இன்னொன்று அதீத எதிர்பார்ப்பு. இந்த ரெண்டு மோசமான குணத்தை நாய்கள் தொடர்ந்து உணர்கின்றன அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதோடு இல்லாம நாக்குக்கு என்ன மாதிரியான குணங்கள் உண்டு மனிதனுக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். நாக்குல வந்து நிறைய சுவை நரம்புகள் இருக்குது, நாவின் நுனியில, அடியில, மேல அப்படின்னு நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். ஆனால் இந்த நாயோட நாக்கு இருக்கு இல்லையா, அந்த நாயோட நாக்குக்கு ஒரு முக்கியமான குணம் இருக்கு. அதுல நிறைய வியர்வை சுரப்பிகள் இருக்கு. நாய் அதிகமாக வியர்வை எதன் வழியாக வெளியேற்றுதுன்னா, நாயோட பாதம். நாய் வந்து இருக்கிற இடத்துல அந்த பாதம் படுற இடத்துல அடிக்கடி ஈரமா இருக்கும். நாய் போய் என்ன அடிக்கடி ஒளி செஞ்சுட்டா வருது, அது வந்து கால் ஈரமா, அதோட பாதம் ஈரமாகிறதுக்கு நாய் அதன் வழியாக வியர்வையை வெளியேற்றுது. அதே மாதிரி நாக்கின் வழியாக அதிகமாக கழிவாக இருக்கக்கூடிய வியர்வையை வெளியேற்றுது. அது நாக்குல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தன்மை. ஏன் நாக்கு தொங்க போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அதீத வெப்பம், ஓவர் ஹீட் ஆகும்போது அந்த வெப்பத்தை வெளியேற்றதுக்காகவும், குளிர்ச்சியான காத்தை உள்வாங்கி உடலினுடைய தட்ப வெட்ப நிலையை சீராக வச்சிருக்கிறதுக்கும் அந்த நாக்க தொங்க போட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப நாக்கு தொங்க போட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுது. அந்த நாக்குல என்ன இருக்கு, அதிக வியர்வை சுரப்பிகள் இருக்கு அப்படின்னு தெரியுது. அடுத்து, என்னதான் நாயை நீங்க வீட்டுல வளர்த்தாலும், நாயை வீட்டுல வளர்க்கறது நஜீஸ் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. ஆஹ் பூனைகள் வளர்ப்பது சுன்னத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில நாயை வளர்க்கிறது அப்படிங்கிறது மிக மோசமான நிலையாக சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, என்னதான் நாயை நீங்க நாயின்னு பார்த்தாலும் அது நாய் இனம் கிடையாது, அது ஓநாய் இனம்.
ஓநாய் இனத்தினுடைய பரிமாண வளர்ச்சி பலவேறு காலகட்டங்கள்ல கடந்து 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 அதனுடைய பரிமாண வளர்ச்சி தான் நாயாக மாறி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குவாலிட்டி. ஓநாய்க்கு என்ன குணம்? தந்திரம். நம்ம எல்லா தளத்திலையும் படிச்சிருப்போம், ஓநாயோட குணம் தந்திரம் அப்படிங்கிற ஒரு மோசமான விஷயம். அப்ப அந்த குவாலிட்டி இதற்கு உண்டு அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது குணநலம் சார்ந்த விஷயத்தையும் இங்க நம்ம அறிய முடியுது. இப்ப நம்ம ரேபிஸ் அப்படிங்கிற ஒரு கொடுமையான நோய், அதுக்கு தமிழ்ல என்ன பேர் அப்படின்னா வெறிநாய் கடி. உலகத்திலேயே வலி மிகுந்த அச்சமூட்டக்கூடிய நோய் எது அப்படின்னு ஆய்வுல எடுக்கும் பொழுது இந்த ரேபிஸ் என்ற வெறி நாய் கடி அப்படி சொல்லப்படுது. அது என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு நாய்க்கு வெறி பிடிச்சிருச்சு, சாதாரண நாயா இருக்குது, தெருவுல அலையுது, ரோட்ல இருக்குது, வீட்டுல வளர்க்குறாங்க, அது சாதாரண நிலையில இருக்கக்கூட நாய். அந்த நாய்க்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு வெறி பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதனுடைய மூளை ஒழுங்காக இயங்கல அப்படின்னா அந்த நாய் பைத்தியம் ஆயிருச்சு, அதுக்கு வெறி பிடிச்சிருச்சு. அந்த வெறி பிடிச்ச நாய் ஒரு மனுஷனை கடிச்சிருச்சு அப்படின்னா அதனுடைய உமிழ்நீர் மனுஷன் மேல பட்டுருச்சு அப்படின்னா அது அந்த மனிதனுடைய காயத்துல அதோட உமிழ்நீர் பட்டாலும் அந்த வெறி நாய் வந்து கடிச்சு அந்த நாக்குல இருக்கக்கூடிய கிருமி ஆஹ் ரத்தத்துல கலந்துட்டாலும் அந்த நோய் மனுஷனுக்கு பரவிடுது. மனுஷனுக்கு பரவிருச்சுன்னா என்ன மிக மோசமான அறிகுறின்னு சொல்லப்படுது தெரியுமா? பயங்கரமாக தாகம் எடுக்குமா, பயங்கரமா தாகம் எடுக்குமா. நாக்கு தொங்க போட்டுக்கிட்டே இருப்பானா மனுஷன். அந்த வெறிநாய் கடிக்கு ஆட்பட்ட அந்த மனிதன் நாக்கு தொங்க போட்டுக்கிட்டே இருப்பானா நாய் மாதிரி. ஆனால் தண்ணீரை பார்த்தா பயந்து மிரண்டு ஓடுவான். பயங்கரமான தாகத்தில் கூட தண்ணீரை பார்த்து பயப்படக்கூடிய மிக மோசமான ஒரு நிலைமையை இந்த ரேபிஸ் என்ற இந்த வெறிநாய்க்கடி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுத்துது. இவ்வளவு மோசமான கிருமி எதுல இருக்கு? நாயோட நாக்குல இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இங்க பதிவு பண்றாங்க. விஞ்ஞானத்துல இன்னைக்கு இதெல்லாம் மெய்ப்பிக்கப்பட்டிருக்கு. சயின்டிஸ்ட் இது எல்லாத்தையும் இன்னைக்கு நிரூபிச்சு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு அறிக்கையாக வெளியிடுறாங்க. அப்போ இந்த சாதாரண நாயா இருக்கும்போது நமக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அது எப்ப வெறி பிடிச்ச நாயாகும், அதுக்கு எப்ப பைத்தியம் பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுக்கும் பொழுது அதிகமான வெயில், அதிகமான கோடை காலம், அதனுடைய வெப்பத்தை அதனால வெளிப்படுத்த வெளியேற்ற முடியல, அதனோட தாக்கத்தை தாங்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும்போது இப்ப சாதாரண நாய் வெறி நாயாக மாறுது. சாதாரண நாய் வெறி நாயாக மாறும் பொழுது எப்பவுமே நாக்கை தொங்க போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த நாக்கை வந்து உள்ள வைக்கவே வைக்காது. அப்படி வெறி பிடிச்ச நாய் ஒரே நாள்ல அறுபத்தி ஏழு ஆஹ் முறை கடிச்சு கொதறின விடயங்கள்லாம் இங்க நடந்திருக்குது. அப்போ சாதாரண நாய் அதிக வெப்பத்தின் காரணமாக பைத்தியம் பிடிச்சு வெறிநாயாக மாறுது. அப்படி வெறிநாயாக மாறக்கூடிய அந்த நாய் எப்பவுமே நாக்க தொங்க போட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி நாக்கை எப்போதும் தொங்க போட்டு கொண்டிருக்கிற அந்த நாவினுடைய அந்த வியர்வையை அது வெளியேற்றுறது, அதனுடைய கிருமிகள், இது எல்லாமே மனுஷனை அழிக்கக்கூடிய கொடு நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, ஒரு இனத்தை அழிக்கக்கூடிய அப்படிங்கிற ஒரு விடயமாக அந்த நாயோடைய தன்மை இருக்குது. அப்படியே இப்ப குர்ஆன் வசனத்துக்கு வாங்க. நீங்க அந்த நாயை துரத்துனாலும் அது நாக்கு தொங்க போட்டுக்கிட்டே இருக்கும், துரத்தாம விட்டாலும் தொங்க போட்டுக்கிட்டே இருக்கும். சாதாரண நாய் என்ன செய்யும் தெரியுமா? நாக்கு வந்து ஆஹ் உள்ள வச்சுக்கிட்டு இருக்கும், கொஞ்ச நேரம் போகும், ஆஹ் நிக்கும், நடக்கும், ஓடும், ஸ்லோவா இருக்கும் அதோட ஜாகிங். ஓடுறத பாத்தீங்கன்னா நாய் வேகமா வந்து வெறி பிடிச்சி எதையா பார்த்து பயந்தப்பதான் ஓடும். ஓடுற காரை பார்த்து ஏன் ஒரு நாய் ஓடுது, அவ்வளோ தூரம் ஓடி வருது, குறைச்சிக்கிட்டு அப்படி ஒரு குலைச்சல் இருக்கும், அப்படி கத்திக்கிட்டு ஏன் அந்த நாய் ஓடி வருது காரை பார்த்து அப்படின்னா அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு காரணம் தெரியவே தெரியாது. அது மாதிரி அந்த நாய் வந்து அதிகமாக பயந்து போய் ஆஹ் இருக்கும் பல சமயங்கள்ல. அது அது வெறி பிடிச்சப்ப அப்படி நடக்குது. இப்ப சாதாரண நாய் வந்து பல ஆக்டிவிட்டிஸ் செய்யுது, நடக்கும், ஓடும், மெதுவா ஜாகிங் பண்ணும், உட்காரும், சிறுநீர் கழிக்கும், அப்புறம் வேகமா ஓடும், நாக்க தொங்க போட்டிருக்கும், நாக்க உள்ள வச்சிருக்கும், இப்படி பல விஷயங்கள் இருக்கும். ஆனால் இந்த வெறி நாயாக இருக்கக்கூடிய நாய் எப்பவுமே நாக்க தொங்க போட்டுக்கிட்டு இருக்கும். சும்மா இருந்தாலும் தொங்க போட்டுட்டு இருக்கும், வெளியே யாராவது துரத்தும் போது தொங்க போட்டுக்கிட்டு இருக்கும். அது சும்மாவே இருக்காது, பயங்கரமான ஓட்டமா ஓடிக்கொண்டிருக்கும். சாதாரண நாய்கள் இந்த பைத்தியம் பிடிச்ச வெறி நாயை இனம் கண்டுபிடிச்சு துரத்தும், தன்னோட கூட்டத்துல சேர்த்துக்காது அப்படிங்கிற பல விஷயங்கள், பல உதாரணங்கள் நமக்கு இணையத்துல கிடைக்க வருது. அப்போ இப்ப அப்படியே குர்ஆன் வசனத்துக்கு வாங்க. மன இச்சையை பின்பற்றி கொண்டு இருக்கிற மனிதன் தொங்க போட்டு கொண்டு இருக்கும், நாக்கை தொங்க போட்டு கொண்டு இருக்கும் ஆஹ் நாய்க்கு வந்து சமமாக கருதப்படுகிறான். அப்ப அது எந்த நாய்? அது வெறி நாய். அது சாதாரண நாயா இல்ல, அது வெறி பிடிச்ச நாய், பைத்தியமான நாய். ரேபிஸ் என்ற கிருமிகளை தன் நாக்கில் வைத்துக் கொண்டு மனித இனத்தை அழிப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாய். மற்ற நாய்களையும் கூட அந்த இனத்தையே கூட அழிப்பதற்கு வல்லமை பெற்றிருக்கக்கூடிய கிருமியை தாங்கி கொண்டிருக்கிற நாய். அப்ப ஏன் இத மன இச்சையோட இறைவன் ஒப்பிடுறான்? மன இச்சையை கொண்டிருக்கிற மனிதன் திருடுவான், மன இச்சையை கொண்டிருக்கிற மனிதன் பொய் சொல்லுவான், மன இச்சையை கொண்டிருக்கிற மனிதன் விபச்சாரம் செய்வான், மன இச்சையை கொண்டிருக்கிற மனிதன் எல்லா விதமான பாலியல் துன்புறுத்தலும் செய்வான், மன இச்சையை கொண்டிருக்கிற மனிதன் கொலை செய்வான், மன இச்சையை கொண்டிருக்கிற மனிதன் கொள்ளையடிப்பான், மன இச்சையை கொண்டிருக்கிற மனிதன் கொடுத்த வாக்குறுதியை மீர்ப்பான் மீறுவான், மன இச்சையை கொண்டிருக்கிற மனிதன் நீதமாக நடக்க மாட்டான், மன இச்சையை கொண்டிருக்கிற மனிதன் தன்னுடைய இச்சைக்காக எதை வேணுமானாலும் செய்வான். அல்லாஹ் எதையெல்லாம் ஹராம்னு வந்து சொல்லியிருக்கானோ அது அத்தனையும் செய்வான். காரணம், அவன் மன இச்சையின் பின்னாடி ஓடுறான். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல எல்லா இடத்துலயும் சொல்றான், மன இச்சையின் பின்னால் ஓடாதீர்கள்.
மன இச்சையை நம்பிராதீங்க. பல இடங்கள்ல இறைவன் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். அப்ப மன இச்சையில இருக்கக்கூடிய மனிதன் என்ன செய்வான் அப்படின்னா ரொம்ப கோவப்படுவான். கோவப்பட்டு என்ன செய்வான்? கெட்ட வார்த்தை பேசுவான். கெட்ட வார்த்தைக்கு பிறகு என்ன நடக்கும்? அடி நடக்கும், அடி விழுகும். அடிக்கு பிறகு அது என்னவாக மாறும்? பெரிய வன்முறையாக, வன்கொடுமையாக, கொலையில கூட போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி நடக்கும். இந்த பக்கம் பார்த்தா ஒரு வெறி பிடிச்சு நாய் என்ன செய்யும்? குறைச்சிக்கிட்டே இருக்கும். அது பிறகு என்ன நடக்கும்? கடிக்கும். கடிச்ச பிறகு என்ன நடக்கும்? கொதறி எடுக்கும். அந்த பைத்தியம் பிடிச்சிருக்கிற அந்த நாய் கொதறி எடுத்தாதான் தனக்கு வந்து சாந்தி கிடைக்குது, அமைதி கிடைக்குதுன்னு நம்புது. இந்த கோவப்பட்டு திரியிற மனுஷன் அடிச்சு துன்புறுத்தி கெட்ட வார்த்தை பேசி பல கொடுமைகளை செஞ்சாதான் தனக்கு சாந்தம் கிடைக்குது, தனக்கு வந்து ஆறுதல் கிடைக்குதுன்னு நம்புறான். அதுதான் அவனுடைய மன இச்சை. ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் எவ்வளவு ஆப்டா பொருந்தது பாத்தீங்களா? யாராலையாவது இதை மறுக்க முடியுமா? குரானும் அல்லாவும் ரசூலும் தெரியாதவர்கள் கூட இதை மறுக்க முடியாது. ஹதீஸ்ல என்ன வருதுன்னு பாருங்க. ஒரு நாய் வளர்க்குறாங்க ஒரு வீட்டுல அப்படின்னா, ஒரு வீட்டுல நாய் வளர்க்குறாங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு கீராத் அளவிற்கு நன்மை குறையும். ஒவ்வொரு நாளும் குறையுதான். ஒரு கீராத் அப்படிங்கிறது உஹது மலைக்கு அளவுக்கு சமமாக இருக்குது. அந்த அளவுக்கு நன்மை குறைஞ்சுக்கிட்டே வருதான். நம்ம இத்தினூண்டு கடுகளவு நன்மை சேர்க்கறதுக்கே படாத பாடு பட வேண்டியிருக்கு. ரெண்டு உஹது மலை அளவுக்கு நன்மை குறையறதுக்கு நாய் வளர்ப்புங்கிறது காரணமா இருக்கு. நாய் இருக்கக்கூடிய வீட்டுல நாய் வாசல்ல நிக்குதுன்னா அங்க மலக்குகள் உள்ள வர மாட்டாங்க. இப்ப என்ன காரணம்? நாயை இவ்வளவு நான் இப்ப நாய்னா சின்ன பிள்ளையில இருந்து எனக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னா, நாய் நன்றி உள்ளது, நன்றி கெட்ட மகனை விட நாய்கள் மேலடா, அது அவ்வளவு நன்றியோடே இருக்கும் எஜமானனுக்கு அப்படின்ற விஷயம் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நாய் இருக்கிற வீட்டுக்குள்ள மலக்குகள் வரமாட்டாங்க, இவ்வளவு உஹது மலை அளவுக்கு நன்மை குறைஞ்சு போயிரும் ஒவ்வொரு நாளைக்கு நாய் வளர்த்தா அப்படின்னா அந்த அளவுக்கு அது என்ன மோசமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம ஆரம்பிக்கும் போது பார்த்தோமே நாயுடைய தன்மை பொறாமை, எதிர்பார்ப்பு, தான் மன இச்சையோட ஒரு உணவுப் பொருளை பார்த்தா அதை அடையிறதுக்கு அது என்ன வேணாலும் செய்யும். அதனாலதான் நாயை பக்கத்துல வச்சுட்டு குழந்தைக்கு உணவு ஊட்டாதீங்க அப்படிங்கிற விஷயம் பலவாறு சொல்லப்படுது. ஒருவேளை அந்த நாய் அதுல வாய் வச்சிருச்சுன்னா என்ன நோய் வரும்னே சொல்ல முடியாது, அது இன்னொரு விஷயம். இது ரெண்டு விதமான விடயங்கள். அப்போ அதனுடைய குணநலம் ஒண்ணு, ரெண்டாவது அது ரொம்ப அசுத்தமா இருக்குமா, அதோட உடம்பு ஃபுல்லா கிருமிகள், நாயாகட்டும் இன்னும் சில விலங்குகளா இருக்கட்டும், குறிப்பிட்ட விலங்குகள் ரொம்ப அசுத்தமாக இருக்குது, அதுல நிறைய வைரஸ் இருக்குது, அது எப்ப வெளிப்படும்னு தெரியாது. புழு நோய்கள்னு சொல்லப்படக்கூடிய நாடா புழு, கொக்கி புழு, இது மாதிரியான பலவிதமான தொற்று நோய்கள் வருவதற்கு நிறைய சதவீதம் வாய்ப்பு இருக்குது. அப்ப அசுத்தமாக அது இருக்கக்கூடிய இடத்துல யாரு இருப்பா? சைத்தான் தான் இருப்பான்.
சைத்தானுக்கு மிகவும் பிடித்தமானது அசுத்தம், அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது நறுமணம். இப்ப இந்த அசுத்தமான விஷயத்தை வந்து சைத்தான் அப்ப அதை பார்த்துட்டு சைத்தான் அங்கதான் இருக்கும் அப்படின்னா மலக்குகள் அதனால வரமாட்டாங்க. சைத்தான் இருக்கிற இடத்துக்கு எப்படி மலக்குகள் வருவாங்க? அந்த வாசப்படியிலே சைத்தானை கட்டி வச்சிருந்த மாதிரி அந்த மாதிரியான விஷயமாக இவைகள் சொல்லப்படுது அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல் சயின்ஸா இருக்கட்டும், இது ரெண்டுமே மிகப்பெரிய உண்மையை நமக்கு சொல்லுது. அல்லாஹ் எந்த உதாரணத்தையுமே சும்மா சொல்லல, அல்லாஹ் எந்த படைப்பையுமே சாதாரணமா படைக்கல, அல்லாஹ் எதையுமே தேவையற்றதாக சொல்லல. அல்லாஹ் ஒரு உதாரணம் சொல்றான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி எட்டு லட்சத்தி எட்டு கோடி எட்டு உதாரணங்களும் விளக்கங்களும் இருக்கக்கூடும். அதனாலதான் அல்லாஹ் கேக்குறான், சிந்திப்போருக்கு இதில் அத்தாட்சி இருக்கிறது. இப்ப இந்த டேட்டாவை எடுக்கிறதுக்கே எங்களுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. ஒரு மூணு பேர் கொண்ட டீம் உட்கார்ந்து அலசி ஆராய்ஞ்சு ஏன் தொங்க போடுறோம் நாங்க, நாக்குல என்ன இருக்கு, தொங்க போடுறதுல என்ன இருக்கு, நாய் எப்போ நாக்க தொங்க போடும், எப்ப தொங்க போடாம இருக்கும், துரத்தினாலும் வந்து தொங்க போட்டிருக்குமா, சும்மா விட்டாலும் தொங்க போட்டிருக்குமா, அப்ப எந்த நாய் எப்படி எதனாலன்னு ஃபுல்லா கொஸ்டின் மேல கொஸ்டின் நான் கேட்டு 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 டேட்டாவை எடுக்கும் பொழுது எவ்வளோ பெரிய உண்மை வெளிவருது பாத்தீங்களா? அப்போ அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்றானா அதை பத்தி சிந்திக்கணும், அதை ஆராய்ச்சி பண்ணணும், அதுக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் இருக்க முடியும் அப்படின்னா இவற்றையெல்லாம் படைத்த இறைவன் மிகப்பெரியவன், இவற்றையெல்லாம் நமக்கு விளங்க வைத்த இறைவன் மிகப்பெரியவன், இவை விளங்குனதோட இவற்றை எடுத்து வைக்கக்கூடிய ஆற்றலை தந்த இறைவன் மிகப்பெரியவன். எல்லா புகழும் இறைவனுக்கு. குர்ஆன்ல இருக்கிற ஒவ்வொரு உதாரணத்தையும் நம்ம விளங்கி படிச்சோம் அப்படின்னா வெறிநாய் பிடித்ததை போல ஒரு மனிதன் இருக்க மாட்டான். அப்படி ஒரு மனுஷன் கோவப்பட்டு பொண்டாட்டிய அடிச்சு ரணப்படுத்தி கெட்ட வார்த்தை பேசி கொடுமைப்படுத்தி குடும்ப வன்முறை அப்படிங்கிற ஒரு கொடுமையான சிறையில அந்த பெண்மணியை தள்ளுறான் அப்படின்னா அல்லாஹ் நிரந்தரமான நரகத்தின் சிறையை அவனுக்கு தருவான். மறுமையில வந்து இவன் கண்ணியமானவன்னு சொன்னாதான் அந்த கண்ணியம், மனைவி சொன்னாதான் அவனுக்கு கண்ணியம், இல்லைன்னா உனக்கு ஒரு புண்ணியமும் இல்லை. நரகத்துல வெண்ணி தண்ணி தான் உனக்கு வந்து பரிசு, வாயில் ஊற்றப்படுகிற சீழ்தான் உனக்கு பரிசு. அப்போ கோவப்படுகிற மனிதன் சாதாரண நாயை போல இல்ல, வெறி நாயை போல இருக்கிறான். ஏன்னா அவன் மன இச்சையின் பின்னாடி போறான். அதுதான் இங்க இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள். ரொம்ப அதிக பணம் சொத்துன்னு ஆசைப்படக்கூடிய மனிதன் சாதாரண நாயை போல இல்லை, வெறி நாயை போல இருக்கிறான். அதுதான் இங்க சொல்லப்பட்ட விஷயம். மன இச்சையின் பின்னாடி போகாத. ஒரு பெண்ணின் மீது திருப்தி அடையாத ஒரு மனிதன் தொடர்ந்து பெண்கள் பின்னாடி போய்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா அவன் சாதாரண நாயை போல இல்லை, அவன் வெறி நாயை போல இருக்கிறான். ஏன் அவன் மன இச்சையின் பின்னாடி போறான்?
இதுதான் இங்க நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ ஒரு மனுஷன் விபச்சாரத்துல இருக்கிறான் தொடர்ந்து அப்படின்னா அவனை பார்க்கும்போது நமக்கு ஒரு வெறிநாயோட முகம் தான் ஞாபகத்துக்கு வரணும். ஒரு மனுஷன் தொடர்ந்து பொண்டாட்டி மேல கோவப்பட்டு கொண்டு கேவலப்படுத்தி கொண்டு இருக்கிறான் அப்படின்னா அவன் பார்க்கும்போது ஒரு வெறிநாயோடைய முகம் தான் ஞாபகத்துக்கு வரணும். ஒரு மனைவி வெளிநாட்டுல வேலைக்கு இருக்கிற கணவனை வைத்துக் கொண்டு இங்க விபச்சாரத்துல இருக்கிறா அப்படின்னா அவளை பார்க்கும்போது ஒரு ஓநாயினுடைய வெறிநாயினுடைய முகம் தான் ஞாபகத்துக்கு வரணும். அவர்கள் எல்லாம் சாதாரணமாக முகம் ஞாபகத்துக்கு வரக்கூடாது. நாக்க தொங்க போட்டுக்கொண்டு நாய் மாதிரியே திரியக்கூடிய மனிதர்களாக தெரியும். பார்க்கும்போது ரொம்ப அழகா தெரியலாம் எல்லாம். அது பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், சீவி சிங்காரித்து கொண்டு பல ஸ்டைல்களை செய்து கொண்டு பாக்குறதுக்கு முகம் ரொம்ப அழகா இருக்கலாம். ஆனா எப்படிப்பட்டவர்கள் இவர்களுடைய செயலால வெறிநாயை போல நாக்கை தொங்கை போட்டு கொண்டு அலையக்கூடியவர்கள் அப்படிங்கிற விஷயங்கள் தான் அல்லாஹ் இங்க அவ்வளவு வலிமையா சொல்றான் அப்படின்னா, இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன். எவ்வளோ பெரிய விஷயத்தை இங்க நமக்கு சொல்லித்தரான். இதை கேட்கும் போதே நமக்கு பேசும்போதும் கேட்கும் போதும் நினைச்சு பார்க்கும் போதுமே நமக்கு அவ்வளவு அருவருப்பா இருக்கு. அவ்வளவு ஆஹ் எப்படா இந்த டாபிக்கை முடிப்போங்கிற அளவுக்கு கூட சில விஷயங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் நான் குறிப்பெடுத்தேன். ஆனா நான் பேசக்கூட இல்லை, எனக்கு ரொம்ப கடினமா இருக்கு. அந்த அளவுக்கு மோசமானவற்றோடு இறைவன் ஒப்பிடுகிறான் என்றால் நாம் நம்மை தற்காத்துக் கொள்வோம். ஹலாலாக அல்லாஹ் எதை காமிச்சிருக்கானோ அதன்படி வாழ்வோம். மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவதற்காக இந்த ரமலானை முன்னெடுப்போம். நம்மை நாம் திருத்திக் கொள்வோம். இதெல்லாம் கேட்கும் போது அதுதான் விஷயம். நம்மை நாம் திருத்திக் கொள்வோம். ஹலாலான பாதையை நோக்கி நம்மை நகர்த்தி கொள்வோம். வல்ல ரஹ்மான் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. நாளைக்கு குர்ஆன் சொன்ன இன்னொரு உயிரினத்தோடு அந்த ஆச்சரியமூட்டும் அற்புத தகவல்களோடு அதன் விளக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.